ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏழு நாளைக்கு ஏழு விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சேலஞ்ச் நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல? அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு உங்கள் குட்டீஸோடு சேர்ந்து பண்ணுற மாதிரி அஞ்சே நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டான ரெசிபி. நீங்களும் உங்கள் குட்டீஸோடு சேர்ந்து இந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குட்டி எந்த ரெசிபி வந்துட்டு விரும்பி சாப்பிட்டாங்க, எந்த ரெசிபி நீங்கள் வந்துட்டு உங்கள் குட்டீஸோடு சேர்ந்து பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம சேலஞ்சை குயிக்காக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நானும் என் பையனும் சேர்ந்து தான் இந்த ரெசிபிஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ டே ஒன் சேலஞ்ச் பார்த்திங்கன்னா பாலக் பன்னீர் பராட்டா. பாலக்கை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. பாலக் வந்துட்டு நல்லா வணங்கி வரணும், அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. வெறும் பாலக் மட்டும்தான் போட்டிருக்கோம், இதில் வெங்காயம் பூண்டு எதுவுமே நம்ம சேர்க்கல. பாலக் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமேட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் காரத்துக்கு. பச்சை மிளகா பாலக் ரெண்டும் ஒரே கலரில் இருக்கிறதுனால அவங்க பச்சை மிளகாவும் வந்துட்டு கடித்து சாப்பிட்ருவாங்க. அதனால காரத்துக்கு நான் மிளகு மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம துருவி வச்சுருக்க பன்னீர் அதை இது கூட சேர்த்து கிளறி விட்டு ஒரே நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி. இப்போ இதை வச்சுட்டு ஒரு செம்மையான பராட்டா செய்ய போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான பராட்டா. ஏன்னா நம்ம பாலக்கு பன்னீர் ரெண்டுமே ஹெல்த்தியான பொருள் தான் இதில் நம்ம ஃபில்லிங்க்கு சேர்த்துருக்கோம். இப்போ நார்மலாக நம்ம வந்து சப்பாத்திக்கு ரொட்டிக்கு எப்படி நம்ம மாவு பிணையிறோம் அதே மாதிரி தான் கோதுமை மாவு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலக் பன்னீரோட துருவல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஃபில்லிங்கை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி நம்ம அவ்வளோதான் பரோட்டா மாதிரி தேய்ச்சி கல்லில் போட்டு சூடு பண்ணி எடுத்துட வேண்டியது தான். கீரைகள்லாம் பார்த்திங்கன்னா பசங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பரோட்டா அதுவும் பன்னீரோட சீஸோட சேர்த்து கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஏழு ரெசிபியும் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குட்டீஸ்க்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்நாக்காக வேணுனாலும் ஸ்நாக்கு கூட இந்த ரெசிபிஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரியான ரெசிபிஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்யோ இல்லை பட்டரோ சேர்த்து நம்ம சூடு பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பட்டர் நெய் சேர்த்துறது உடம்புக்கும் நல்லது தான். குட்டீஸ்க்கு பார்த்திங்கன்னா அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபேட் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். அதனால நம்ம கீ பட்டர் இதெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குயிக்காக டே டூ பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு போயிடலாம். இப்போ டே டூ பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட்டு வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கடையில் போய் நீங்கள் எந்த பொருட்களும் வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு மட்டும்தான் நம்ம இந்த ரெசிபிஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ஒரு முட்டை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துனா போதும். ஒரு பிஞ்சு உப்பு, சர்க்கரை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு ப்ரெட்டு போடுறதுக்கு ஒரு எக்கு, கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் போதுமானது. இதிலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலு ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு டோஸ்ட்டு நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ப்ரெட்டை பார்த்திங்கன்னா எந்த ஷேப் உங்களுக்கு பிடிக்குமோ, உங்கள் குட்டீஸ்க்கு பிடிக்குமோ நீங்கள் அந்த ஷேப்பில் ப்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க. ட்ரையாங்கிளாக, ரெக்டாங்கிள் இல்லை ரவுண்ட் ஷேப்பு, எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, இல்லை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ப்ரெட்டை வந்துட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ரெண்டு பக்கமும் நல்லா முக்கி எடுத்து டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து குட்டீஸ்க்கு ரொம்ப ஃபேவரட். எல்லா குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு எக்கு சேர்த்தாமல் இருப்பீங்க, வெஜிடேரியனாக இருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு எக்குக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சேம் மெத்தடு தான். உப்பு, சர்க்கரை, பால் எல்லாம் சேர்த்துக்கிறோம். முட்டைக்கு பதிலாக நம்ம கடலை மாவை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். செம்மையாக இருக்குல்ல நம்ம டே டூவோட ஃப்ரெஞ்சு டோஸ்ட் ரெசிபி. அதுவும் பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் நம்ம சட்டுன்னு பண்ணி முடிச்சிட்டோம். மூணாவது ரெசிபி பார்த்திங்கன்னா இதுவும் அல்டிமேட் ரெசிபி. அதுவும் சம்மருக்கு செம்மையான ரெசிபி. குட்டீஸ்க்கு ஃப்ரூட்ஸும் நம்ம நிறையா கொடுக்கணும். இதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. கபாப் ஸ்டிக் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஃப்ரூட்ஸ் கபாப் பண்ண போகிறோம். டூத் பிக், இது ரெண்டுமே நம்ம ஃப்ரூட்ஸ் கபாப்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸ் கபாப்க்கு கபாப் ஸ்டிக் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைங்களுக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு ஸ்டிக்கு லாங்காக இருக்கனால நம்ம கூட இருந்து கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை வந்துட்டு நல்ல பெரிய பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிக்கில் நம்ம வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி இது மேலே சால்ட்டு இல்லைன்னா வந்துட்டு ஸ்வீட்டுக்கு வந்துட்டு ஹனி சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து அவன் இருந்தால் ஒரு தேர்ட்டி செகண்ட் வச்சு க்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். அவன் இல்லைன்னா நம்ம நார்மல் நான்ஸ்டிக் தவாவில் கூட லைட்டாக கீ போட்டு க்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சால்ட் பிடிக்கும்னா சால்ட்டு, இல்லை ஹனி பிடிக்கும்னா ஹனி சேர்த்துக்கோங்க. என்னோடய பையனுக்கு பார்த்திங்கன்னா ப்ளைனாக தான் பிடிக்கும், க்ரில் பண்ணால் பிடிக்காது. எந்த சால்ட்டு ஸ்வீட் எதுவுமே சேர்த்துக்க மாட்டார். அதனால நான் அப்படியே கபாப்ஸை அவர்கிட்ட கொடுத்துட்றேன். நீங்கள் உங்கள் குட்டீஸோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்னதை நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம டே ஃபோர் சேலஞ்சுக்கு வந்துட்டோம். இதுவுமே ரொம்ப டேஸ்டான பாஸ்தா ரெசிபி. குக்கரில் அதுவும் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நாம் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை மட்டும் வச்சு. பாஸ்தா வந்துட்டு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டு வணக்கியாச்சு. வணங்கினதும் தக்காளி பேஸ்ட்டு அடித்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன். நூறுலேருந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்தா பண்ணலாம் இதில். இப்போ பார்த்திங்கன்னா பாஸ்தா வந்து தண்ணியில் தனியாக போட்டு கொதிக்க வச்சு அதை வந்துட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் இதில் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம குக்கரில் பண்ண போகிறோம். டைரெக்டாக அப்படியே நம்ம பாஸ்தாவை இது கூட சேர்க்குறோம். தண்ணி வந்துட்டு நல்லா தாராளமாக விட்டுக்கலாம். இப்போ நூறு கிராம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் தண்ணி தாராளமாக விட்டுக்கோங்க. இதில் வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகு, அதுக்கப்புறமேட்டு கரம் மசாலா நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இத்தாலியன் சீசனிங் மிக்ஸ் வந்துட்டு இதில் சேர்த்துருக்கேன். உப்பு, அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராவா பாஸ்தா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பாஸ்தாவும் குயிக்காக ரெடி. இந்த பாஸ்தா வந்துட்டு ஒரு சாஸ் கூட நம்ம சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா நம்ம பாஸ்தா வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தனியாக தண்ணியில் போட்டு பாஸ்தாவை கொதிக்க வைக்கணும்னா அதுக்கே உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகிடும். அதை ஒரே டைமாக இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிரும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம பாஸ்தா ரெடி. நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்தும் வந்திருக்கு. இப்போ நம்ம day five challenge mushroom masala dosa. பிரேக்ஃபாஸ்ட்டில் தோசை இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டாக சொல்லுங்கள். அதனால் மஷ்ரூம் மசாலா தோசை வித் தேங்காய் சட்னி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டுக்கிறோம். கொஞ்சமாக வந்துட்டு இதில் மிளகு பொடி, பட்டை லவங்க பொடி சேர்த்துருக்கேன். என்னோடய பையன் வந்துட்டு மஷ்ரூம்லாம் கட் பண்ணி இதில் போட்டுட்ருக்காரு. பட்டன் மஷ்ரூம் நான் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குயிக்காக வெந்துடும். ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டோம்னா போதும். நல்லா மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி ஃபில்லிங் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்ம மஷ்ரூம் வந்துருச்சுன்னு. இப்போ இந்த மஷ்ரூமை வந்துட்டு தோசையில் நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சட்டுன்னு உங்களுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மஷ்ரூம் மசாலா பண்ணி பாருங்கள்.
இப்போ இதை தோசையில் நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை மூடி தேங்காவை திருவி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். நம்ம இதில் காரத்துக்கு வரமிளகாய் சேர்க்க போகிறோம், உப்பு சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி. பாருங்கள், ரொம்ப குயிக்காக அதுவும் ஒரு தோசை வந்துட்டு மஷ்ரூமில் ஃபில் பண்ணி சட்னியோட நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் மஷ்ரூம் பார்த்த உடனே இப்போயே மஷ்ரூம் மசாலா தோசை செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுது? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாம் அடுத்த சேலஞ்ச் வந்துட்டோம். டே சிக்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, டேஸ்டான கார குழி பணியாரம். இதை வந்துட்டு நம்ம ஸ்பைசி ஆப்பன்னு சொல்லுவாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். நார்மல் தாளிப்பு, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளித்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே நறுக்கி போட்டு நல்லா வணக்கி எடுத்துருவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச மாவில் நம்ம இந்த மாதிரி கார பணியாரம் செய்யும்போது செம்மையாக இருக்கும். அதனால் லெஃப்ட் ஓவர் மாவு இருந்தால் அதில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல உங்களுக்கு வந்துட்டு நல்லா பந்து பந்தாக வரும்னு வச்சுக்கோங்களேன் பணியாரம். அது மட்டும் இல்லாமல் இரும்பு கல்லில் பணியாரம் செய்யுங்க. இரும்பு இண்டாலியம் கல்லில் அதோட டேஸ்ட்டே டேஸ்ட்டு தாங்க. இப்போ வந்துட்டு என்னோடய லெஃப்ட் ஓவர் தோசை மாவில் நான் இந்த கார மிக்ஸையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டேன். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் நம்மளோட மாவு இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பணியாரத்துக்கு கார சட்னி, ஒரு நாலு தக்காளி, வரமிளகா, உப்பு, அவ்வளோதான். எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்ததும் இந்த மாதிரி பச்சை கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். கார சட்னி ரெடி குழி பணியாரத்துக்கு. லியான் பணியாரம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவ்வளோதான். பணியாரக்கல்ல எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் பணியாரத்தை திருப்பி போட்டு எடுத்தால் நம்ம பணியாரமும் ரெடி. குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது இதில் நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்து கொடுங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு குழி பணியாரம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காய தாளிப்பெல்லாம் கொடுக்காம சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை வெல்லம் சேர்த்து அப்படியே கலக்கி நம்ம பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம இரும்பு இண்டாலியம் கல்லில் இனிப்பு குழி பணியாரம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு டார்க்காக வரும். சில சமயம் வந்துட்டு ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி அடிப்பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால நீங்கள் இனிப்பு குழி பணியாரம் பண்ணிங்கன்னா நான்ஸ்டிக் வந்துட்டு பெட்டர். நான்ஸ்டிக்கு வந்துட்டு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் இனிப்பு குழி பணியாரத்துக்கு. கார குழி பணியாரத்துக்கு இந்த மாதிரி இரும்பு இண்டாலியம் கல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம பேன் கேக் வந்துட்டோம். நம்மளோட லாஸ்ட் டே Breakfast challenge pan cake. இது நான் தனியாகவே உங்களுக்கு ஒரு வீடியோவாகவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மெத்தடில் தான் இப்போ நம்ம இந்த பேன் கேக் நம்ம பண்ணியிருக்கோம். பேன் கேக் மிக்ஸு கடையில் வாங்கின மிக்ஸ் தான். அது கூடயே ஒரு முட்டை, கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸ் பவுடர் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்தி வெர்ஷனாக இருக்கும் இல்லைங்களா, அதனால். இப்போ வந்துட்டு நான் பனானா பவுடர் என்கிட்ட இருக்குது. அதுவும் நேந்திரம் பழத்தோட பனானா பவுடர். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா, அதனால் இதை நான் அதில் சேர்த்துக்கிட்டேன் பேன் கேக்கில். இப்போ நம்ம இந்த பேட்டரை வந்துட்டு இதுவும் வந்துட்டு ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, பேன் கேக் திருப்பி போட்டு எடுக்க முடியாது. பேனில் கொஞ்சமாக வந்துட்டு கீ சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சரை நம்ம பேனில் சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேக விட்டோம்னா போதும், வெந்து நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் அது மேலே தேனோ இல்லை பட்டரோ தடவி கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா வச்சு சாப்பிடுவாங்க. இந்த ஏழு பிரேக்ஃபாஸ்ட்டுமே ஏழு நாளைக்கு ஏழு விதமாக நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே பிடிச்சிருக்குன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணணும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் குட்டீஸ் வந்துட்டு எந்த ரெசிபி இதில் வந்துட்டு விரும்பி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு ரெசிபிஸ் பற்றி டீட்டெயில் வேணும், ரெசிபி வந்துட்டு அப்லோட் பண்ணணும் குட்டீஸ்க்கு அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நான் அந்த ரெசிபியை வந்துட்டு உங்களுக்கு நான் செஞ்சு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சொன்ன மாதிரி இப்போ சம்மருக்கு வந்துட்டு குட்டீஸோடு சேர்ந்து பண்ணும்போது அவங்களுக்கும் நல்ல டைம் பாஸாக இருக்கும், ஒரு லேர்னிங் ப்ராசஸாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. பாய், டாட்டா, டேக் கேர்.